வாராயோ தோழி வாராயோ, மணமகனை காண வாராயோ. புள்ள மொக்கு கட்டமாய் தான் இப்ப
மருமகள்.
கோபத்தை எடுங்க. கேளாய் என்னோடு வாராய், நீ வாராய் என் ஆணை கேட்டு வாராய்.
அவதான் என் பொண்டாட்டி.
வணக்கம் புள்ள, என்னமாய்?
வணக்கம். நாங்க நல்ல சுகமா இருக்கோம். நீங்க?
நாங்கள் நல்ல சுகம். என்ன விளக்கம் வேண்டா?
ஆ வந்த நீங்க நிற்க கூட இருங்கோ.
இல்லை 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 பரவாயில்ல. நல்ல நாள் எல்லாம் வந்திருக்கேன்.
ஆ ஆ இன்றைக்கு நல்ல நாள் தான்.
புதன்கிழமை நாத்து. ஓ என்னடா தெரியும் தான் நம்மட
அந்த ஓ தெரியும் தெரியும், சுடு தண்ணியாண்டு சொல்கிறாங்க.
சுடுதண்ணி, நம்மட மாள் சுடுதண்ணி. ஓ ஓ நம்மட மாள் சுடுதண்ணிக்கு வரன் ரெண்டு மூணு பார்த்துட்டோம்.
ம் ஆ
இப்போ நிறைய வரங்கள் வந்தும் நமக்கு என்னடா உண்ட மகளில் சின்ன கண்ணு உண்டு எனக்கு. என்னடா அப்படியும் கொஞ்சம் தெரியும் தானே, கலண்டா நாளும் வேறு.
ரெண்டா நாளாக ஒரு உழைப்பாளி, விவசாய தொழிலில் ஈடுபடுறவர்.
ஓ அதுதான் சரி. வெளிநாட்டு மாப்பிள்ளை பார்க்கலாம் நம்மட பிள்ளைகிற அளவுக்கு கனடா லண்டன்லேருந்து இறக்கும் நான்.
ஓ ஆ
ஆனால் என்னண்டோலு நம்மட மருமகன் பார்க்க மாட்டேங்க.
பார்க்க மாட்டாங்க.
மருமகன் அவர் கொஞ்சம் வழிய நாளும் இனி உழைப்பாளியும் பெற நம்மட நாட்டில் கிடக்கிறோட அவர் கொஞ்சம் அனுபவம் கூட.
ஓ ஓமண்ணா.
அப்போ எனக்கு மருமகளில் சரியான பிடிப்புமாய்.
ஆ ஆ
என்னம்மா இப்போ உனக்கு எங்கே மரங்களை நான் அப்படி எனக்கு பார்த்ததா என்ன விளக்கம்?
நான் கணவர் கேட்டு வந்த
அது தெரியும் தானே, அவன் நானும் தானே.
தம்பி இப்போ இல்லை, அம்மா நல்லா கவனிச்சு கொள்ளணும்ன்ட்டு திரிக்காரு.
அது பிரச்சனை இல்லை. பிள்ளைய கல்யாணம் கட்டி கொடுத்தா நீ நம்ம நமக்கு என்ன வாழ்க்கை நீ கடைசியில?
வாழ்க்கையில் எங்களை நல்லா பார்த்து போட்டு தானா.
ஆ அவர் பிரச்சனை இல்லை, மருமகன் ஒரு ஆள் சரியில்லை.
ஆமாம்.
இப்போ என்ன என்னம்மா விளக்கம் உள்ள?
முன்னுக்கு ஓ முன்னுக்கு வரும்போது நல்லா கதைப்பாங்க.
அது அதுக்கு அதுக்கு உனக்கு தெரியும் தானே.
எடுத்ததுக்கு பூரா நீ யாரு நானும் யாருன்ட்டு சொல்லுவாங்க.
இப்போ நம்ம ஊருக்குள்ளே எப்படி நம்ம ரெண்டு பேரும் திட்டு நம்ம எப்படி நம்மளோட குடும்பம் தெரியும், உண்ட குடும்பம் எனக்கும் தெரியும்.
ஆ ஓ தெரியும் தெரியும். அதுதானே.
பிள்ளைக்கும் வயசாகுது சுடுதண்ணிக்கு ஆள் கொஞ்சம் ஹீட்டாக தான் இருக்காள். இப்போ வெயிலும் வர கொதி, ஓ வெயிலும் வர சரியாக கொதிக்காள்றாப்பா.
கீட்டாரிக்கா சுடு தண்ணி தானே கீட்டாரிப்போ. ஆ
ஆள் வச்சுக்கிற சிக்கலாக கிடக்கு. அப்போ ஒப்பா தெரியும் தான் நம்மளோட ஆளு.
வெள்ளை புள்ள போல கிடக்கு. ஓ விஸ்கா மாதிரி நான் ஒரு நான் பார்த்தேன்.
ஆள் வெளியில் வர மாட்டேங்காள்.
நான் ஒரு கோயிலுக்கு போன தான் ஆளை கண்டேன்.
ஓ ஆட்கள் இப்படி தலை குனிஞ்சாலண்டா நம்ம அப்பா நிமிரு மாலண்டா மட்டும்தான் அப்படி நிமிரு.
ம்
அதுவும் எப்படி இப்படி தான் நிமிருவாள்.
கவுண்டாலே எனக்கு கம்பிஷியம் இருக்கு அண்ணா.
சரி, அந்த கதையெல்லாம் விட்டு போட்டு எனக்கு பிடிச்சது மருமகனு.
ஆ ஆ சரி அண்ணா.
உனக்கு கோவமெண்டு சொன்னால் நாளை பார்த்து வருவோம்.
எனக்கும் தான் பார்த்துக்குதுனே.
நம்மட பிள்ளைகள் யாருக்கு நம்ம சேர்ற எல்லாம் அவனில் தான்.
ஓ
அப்படின்னு சொன்னால் நீ பன்னெண்டாம் தேதி வா வீட்டு, நாளை பார்த்து வாங்க.
ஆ ஆ வருவேன். ஆ
இப்போ நம்ம வாங்குவங்கள சம்மந்தி நான் சொல்லணும். சரியா சம்மந்தி?
நீங்கள் வரும்போது ஒன்றையும் கொண்டு வரலையே.
ஆமாம், வரக்குள்ள ஃபுல்லாக சுடு தண்ணி அஞ்சாறு பழைய பருப்பு இருந்தா இருந்தாள்.
ஆ
நான் இனி அதை கொண்டு வர சரியில்லை.
ஆ ஆ ஆ சரி.
சரி சம்மந்தி, அப்போ நீங்கள் வரக்குள்ள சந்திப்போம்.
ஆ சந்திப்போம்.
சரி நான் பாரேண்ணா.
ஆ
சரி சரியா. ஃபுல்லாக சுடு தண்ணி வரக்குள்ள உங்களோட மாமியை கண்டு வந்தேன் நான்.
ஆமாப்பா. யாரு மாமிப்பா?
நம்மட மாமிதி உங்களோட.
ஆறு வாமிப்பா
ஐயோ கலண்டவள்ளி.
கலண்டவள்ளி மாமியோ?
ஓ கலண்டவள்ளி மாமியை கண்டது வந்தேன் நான். அப்போ மருமகனும் ஆளை கண்ட நம்ம ஆள் சூப்பராக தான் இருக்கார்.
நானும் போக்கலப்பா, அண்டே கடைக்கு போகல, பைக்ல போனவரு கீரை வாங்கிட்டு வரேன்.
ஆ நான் தெரியும், நான் சொன்னேன் நம்மளோட புள்ள சுடு தண்ணி ஆள் சூப்பராக தான் இருக்காள். இந்த டைமில் கொஞ்சம் கொதிக்காள் ஆளுக்கு டக்குன்னு கல்யாணத்தை கட்டணும். நீ நீ மாமிக்கு பிடிச்சி போயுது.
உண்மைதானப்பா?
ஓ மாமிக்கும் பிடிச்சி போயுது. இப்போ நாளை இன்றைக்கு வருவாங்க பொம்பளை பார்க்கறதுக்கு
ஐயோ
ஆள். நீ தம்பியும் என்ன மாதிரி தெரியல பார்க்க வருவாங்க போல. வந்தோடனே கதைப்போம் என்ன நடக்கமெண்டு.
எப்பப்பா வராங்க?
உன்னை பார்க்கறது தான் மாமிக்கு சரியாக இருக்கும். ஒன்றும் இல்லை ஒன்றா சரியாக பிடிச்சி போயுது அவருக்கு.
ஐயோ உண்மைதானப்பா?
உண்மையாக தான். சரி மாமி வரக்கூட அந்த வள்ளிக்கிட்டு நீட்டாக நிற்கணும் நீ மேக்கப் எல்லாம் பண்ணி.
ஆமாப்பா.
சரி நீ போய் வேலையை பாரா. ம் சரி.
சரிப்பா சரிப்பா.
தம்பி உரிமட்டை இங்கே ஒரு சம்மந்தி ஒன்று வந்து.
ஓமா சொல்லுங்க. சம்மந்தியோ?
ஓ
சம்மந்தியோ சம்பந்தமோ?
சம்மந்தத்துக்காண்டி சம்மந்தி வந்து என்னண்ட ஒரு சுடுதண்ணி போத்த புள்ள ஒன்று இருக்கான்.
ஆ என்னையா சுடுதண்ணி போத்த பிள்ளையோ?
சுடுதண்ணி. ஓ
என்னடாப்பா அது புதுச்சாமா?
அது அந்த பிள்ளைற பேர் அதுதான் சுடுதண்ணி.
சுடுதண்ணியோ பேரு?
சுடுதண்ணி ஆயிரமா என்ன போத்த ரெண்டு காமெடிக்கு.
நீ நான் போத்தலண்டு. ஆ சரி சரி. ஆ என்ன விளக்கமா?
இப்போ விய உங்களை மாப்பிள்ளை கேட்டு வந்திருக்காங்கம்மா.
மாப்பிள்ளை வீட்டு வர்றது ஓகே, எப்படி இருந்தாலும் இப்போ உங்களை பார்த்தது அப்புறம் அவங்களையும் பார்க்கணும்.
ஓமாம். ம் அப்படித்தானா சம்மந்திட்டே சொன்னேன்.
அப்போ
அது பரவாயில்ல பரவாயில்ல சமாளித்து கொள்ளுவோம்.
வயசும் சரி தான், இருபத்தி நாலு வயசு ஆகுது நமக்கும்.
ஓமாம்.
என்ன நீங்கள் என்ன வெளிப்பட வந்த நீங்கள் அவர்கிட்ட
நான் ஒரு நாள் அந்த பிள்ளைய நான் கோயிலெல்லாம் கண்டாண்டி வந்தேன்.
கண்டனீங்களோ?
ஓ நல்ல பீச்சுக்காரன் படியான ஆள், பீச்சு ஆள் மாதிரி ஆள்.
எப்படி ஆள்? வடிவான ஆள் என்ன? ஆ எனக்கு இப்போ தற்போதைக்கு கல்யாணம் செய்கிற மூடு இல்லைவா.
அதுதானே நம்மளோட சம்மந்தத்தை கேட்டா.
என்ன நீ இப்போ ஒத்துக்கொண்டபடியாக தான் நான் வாரேன்.
ஓ ஆ ஆ
என்னையா இப்போ எப்போ வரட்டான் மக்கள்?
ஒரு நாளை பார்த்து வர சொல்லிக்காங்க பார்க்கறதுக்கு பிள்ளைய.
ஆ அப்படி என்ன?
ஆமாம்.
ம் புள்ள எப்படி வடிவாரிப்பாளோ?
வடிவான உள்ள நான் பார்த்தானே.
ஆ
ஓ நான் கோயிலுக்கு போன இடத்த பார்த்தேன், வந்திருந்தேன் அந்த புள்ள.
வடிவா அது சரியா. அப்படின்டா நமக்கு சரி. ம் ஓ
நம்ம கேட்கும்போது பூமி ஒரு அஞ்சாறு ஏக்கர் கேட்கணும். விவசாயம்லாம் செய்கிறானே.
அது நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க, நான் அதெல்லாம் கேட்க மாட்டேன்.
ஆ ஆ
நீங்கள் கேளுங்க அதெல்லாம். புள்ள டான்ஸ் ஆடுவோம் இல்லை பாட்டு படிப்போம் அவ்வளோ பெரிய ஒருக்கா நம்ம அங்கே போயிட்டு தான் பார்க்கணும்.
மகன் மகன் தெரியுண்டு வருதுமான் சம்மந்தியா அடுக்காரு.
ஓ கொண்ட கொண்ட.
இந்தாங்கம்மா அடுங்க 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 கதைங்க.
ஹலோ மாமா சொல்லுங்க. நாளை இன்றைக்கோ? ஆ சரி சரி, அம்மாடே சொல்லி விட்றேன், பக்கத்தில் ஐக்காவு சொல்லி விட்றேன். பார்க்க ஆச்சா தான் கிடக்கு, வாரேன் நான். சரி சரியா வாரேன் நான்.
என்னம்மான்?
நாளை இன்றைக்கு பார்க்க வரட்டான் மாப்பிள்ளை, பொண்ணு பார்க்க வரட்டான்.
ஆ நம்மள ஆ ஓ பார்த்துருவோம்.
பார்த்துருவோம் என்ன, எல்லாத்தையும் நீங்கள் ரெடி பண்ணுங்க என்ன. ம் சரியா.
ஆ ஆ சரிம்மா.
A few moments later.
சுடுதண்ணி சுடுதண்ணி
ஆமாப்பா.
மருமகன் வாரான் கோல் எடுத்தாரு. உங்களோட அத்தை என் கோல் எடுத்தா வாராங்களா ஆக்கள் சம்மந்தி வாட்டி கிட்டாலாம் வாராங்களா ஆக்கள்.
ஆ சரிப்பா.
நாளைக்கே இன்னும் குரோஷாயிப்பாங்க ஊருக்குள்ளண்டு. டஃபா நல்ல வரண்டாப்பா அது. அதை பார்த்து ஃபுல்லாக கட்டி வச்சுட்டோண்டா அப்புறம் எனக்கு பெரிய சந்தோஷம் தான், நல்ல சந்தோஷம் எனக்கு உண்மையா. மருமகன் எப்படி வாராருன்னு தெரியா கனாலம் கண்டாலே ஷோக்காக தான் ஆயிப்பார் அன்னைக்கார். வாங்க சம்மந்தி, வாங்க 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 வாங்க, இருங்க இருங்க, உங்களை தான் பார்த்து பார்த்து வாங்க வருவேன். பழைய கள்ளமாய் வாரேன், வாங்க இருங்க.
என்ன நீங்க இருங்கோ.
வெக்கம் தானே.
வெக்கமா?
வெக்கம் எனக்கு.
சின்ன வயசுல ஜம்பர்லாம் கண்டதுக்கு இப்போ உடுப்பட வாங்க இளந்தாரி மணி ஆயிட்டேனா.
ம் ஆமாம்,
சின்ன வயசுல அம்பர்லாம் தானே ஓடி திரிறாள்.
மானகிரியான வெக்கம்.
ம் ம் சின்ன வயசுல
அதெல்லாம் சின்ன வயசு மாமா.
இப்போ இளந்தாரி இல்ல.
சரி சரி. அப்புறம் என்ன சாப்பிட்டு?
நாங்கள்
ஆமா இருக்கா சுடுதண்ணியை கொஞ்சம் பாக்கலும்
ஆ சுடுதண்ணியா? சுடுதண்ணியால் கொதிக்குது. இந்த இந்த கொதிக்கல இந்த பலி கொடுது.
கொதி.
அவர் தெரியும் தானே.
ஆமாம்,
என்னம்மா அப்புறம்
நாங்கள் சாப்பிட்டு வந்தானே கோழி அடித்து சாப்பிட்டு வந்தேன்.
மருமகனுக்கு நல்ல ஆசையாக தான் இருக்கு பிள்ளைய பார்க்க.
ஆசையாக இருக்கு.
நான் சொன்னேன் தானே, இவர் இப்போ எப்படி கேரண்டா சுடுதண்ணியை கண்டாரண்டா இப்போ ஆள் நிற்க மாட்டா நிலத்தில்.
ம் நானும் சொன்னேன் சம்மந்தி கோயிலில் கண்ட இடத்த நல்ல இதாக இருக்காள் புள்ளாண்டு.
ஓ
ஆமா
ஆமாம்.
நம்மளை நீ சொன்னா நம்ப மாட்டா.
ம்
அம்மா சொன்னாவு வெள்ளை அடித்தான்.
ஆ இல்லை வெள்ளா அவள் வெள்ளா சொல்லு. ஏய் மாமா அப்பா தான் எப்படி கேண்டி.
ஆள் கொஞ்சம் பிஸ்கானண்டி அடிக்க.
ஓ நான் எப்படின்னு சொன்னா சம்மந்தி கதையை கேளு.
ம்
நம்மளோட புள்ளரிக்கால் தான் சுடுதண்ணி.
ஆமாம்.
அவளுக்கு அப்படி ஒரு நூற்றி எண்பது வரம் வந்து கேட்டு நூற்றி எண்பது வரத்துக்கு கேட்டு கேட்டு வந்தீங்க.
ஆ
போன கிழமையும் கூட ஒருத்தன் வந்தான், அவனுக்கு அறுபத்தஞ்சு வயசான்.
ஆ ம்
இப்படி தான் வந்தான் முண்டி முண்டி. அவனுக்கு பிள்ளையில இருப்பாண்டாப்பா.
அட அறுபத்தஞ்சு
ஓ
கடவுளே,
வயசுக்காரனுக்கு முடிச்சு கொடுக்கலாமா?
அறுபத்தஞ்சு வயசு கிழவன்.
அறுபத்தஞ்சு வயசு மாமா.
ஓ அவனுக்கு ஆசை பிள்ளை இல்லைண்டா பார்க்குறானே.
ம்
அதுக்கு முதல் ஒருத்தன் வந்தான், அவனுக்கு ஒரு நாற்பத்தேழு வயசு. வாரம் முழுதும் பெரிய கிழவன் கட்டினா கிடக்கானன். அதன் அப்புறம் பிள்ளைய ரோட்டுக்கு வெளியில் கொண்டு போனா கொசுமைக்குமே நெரு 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 நெருண்டு அப்படி அப்படி அழகு. இந்த தேன் தேன் தேனை தேடிடுமே தேன் பூச்சியெல்லாம் இந்த இனிப்பு இருக்கிற இடத்த இந்த என்ன சொல்கிற கடியாம்பெருமை அப்படி தான் தேடி தேடிடாப்பா.
ஓ
இரவையில் அவளை படுக்க வைக்கிற கண்ணூர் தொப்பி கழிச்சி எறிஞ்சு தான் படுக்கிறவள்.
ம்
இல்லாட்டி நித்திர விட மாட்டாள் உலத்தி உலத்தி.
ஆ
என்னண்டு மாமா என்ன செலக்ட் பண்ண நீங்க உங்களோட பிள்ளைக்கு?
ஆ எனக்கு தெரியும் தான் மருமகன் வந்து சம்மந்தி செய்த அவனோட அம்மாவே. அப்போ நாங்கள் சின்ன வயசுலேருந்து தெரிஞ்சபடியாக தான் உன்னை கட்ட வச்சு நாங்கள்.
ஆமாம்.
புள்ள மொக்கு கட்டமாய் தான் பாட், மொக்கு கட்டமாய் தான் பாட் ஷேப்பெல்லாம்.
உக்கு கட்டையோ என்னடா
இந்த முதிரை மொக்கு இருக்கு தானே அப்படி தான் பாட்.
என்ன சம்மந்தி நான் கண்ட பிசுக்கா மாதிரி வேற உள்ளையோ?
இல்லை அவள் தான் வடிவில் மொக்கு கட்டமாய்.
ஆ ஆ முதிரை மாதிரி.
குணத்திலையும் தானே குணம் இருக்கு தானே, குணத்தில் எருவ மாடுமாய்
ஓ கடவுள் எருவ மாடு மாயோ குணத்துல நல்லது.
எருவ மாடுமாய் அப்படி.
மாடு பாஞ்சு பாஞ்சு போகும் நம்ம கொண்டு வரண்டா.
பாஞ்சி அப்பா கொம்பு கொம்பு வரைக்கும் தானே அப்படி எட்டுவ மாட்டோமே குணத்துல. கதைச்சா நம்ப மாட்டேன். கதைச்சா இந்த சாவக்கள் நாய் ஓடுமே ஓ அப்படி இனிமையா இருக்கும் அப்படி.
ம் ஒருக்கா கூப்பிடுங்க, குரலை கேட்டு பார்ப்போம்.
குர சுடனே
ஓப்பா வலிக்கு விடுற வாராப்பா.
ஆ எப்படி பிள்ளை நான் பொறாமைக்கு சொல்லலை மருமகன் உண்டு.
ம்.
பிள்ளைக்கு உங்களை பிடிச்சிக்கண்டு சொன்னா அது வந்து நீங்கள் பாக்கியசாலினா சொல்லணும்னா. அப்போ புள்ள சின்ன வயசுல விளையாட தெரிய கூட முதுவால மாட்டு வண்டியில் இருக்கு.
அடோ
கடவுளே,
ஓஹோ முதுவால மாட்டு வண்டியில ஏறி சின்ன வயசுல அவள் வட்டா இஷ்டம்.
என்ன சொல்றீர்கள்?
அம்மா இப்பயும் பள்ளம் தானே அவளுக்கு முதுகுல இப்படி முறிஞ்ச மாதிரி.
ஐயையோ, என்னப்பா நீ?
ஆனால் அந்த மொக்கு கட்ட ஷேப்பில் சும்மா அப்படிதான் வடிவா.
அப்ப பிரச்சனை இல்லை.
உங்களுக்கு நான் நீங்கள் ரெண்டு ஒண்டா போனேன்டா சரியா? நீ ரெண்டு ரோட்டால் போனேன்டா இந்த மந்தி குரங்கும் சிறுவங்குரங்கும் போவோமே அப்படி சும்மா அப்படியே அழ அறிவீர்.
ஓ சீ
ஐயோ.
மருமகனுக்கு இந்த வாழை வச்சுட்டா சரி கொஞ்சம்.
ம் ம்.
ஆ அனுமாமாயிட்டே பாரு அவரு.
அருமாமாய் தான் என்ன?
ஒருக்கா பேசி முடிச்சு விடுங்க.
இல்லை இல்லை புள்ள மருமகன் தான். இப்போ என்ன உங்களுக்கு என்ன எதிர்பார்க்கிற என்ன விளக்கம்?
எங்களுக்கு இப்போ வீடு கட்டின குறையில கிடக்கு, அதெல்லாம் முடிக்கணும்.
ஓ
அவர் அப்படி வாரண்டா.
அவர் முடிக்கப்பட்டு மருமகன் அது பிரச்சனை இல்லை.
ஓ, வீடெல்லாம் முடிச்சது போகிறான், கல்யாணம் நடக்கும்.
என்ன என்ன மரும என்ன மருமகன் உங்களோட அம்மா எப்படி சொல்கிறாவோ உங்களோட விளக்கம் என்ன? பிள்ளைய கண்டா அவர் காட்டி தான் நிற்பார்.
என்னண்டா மாமா, நான் முதல் அப்படிதான் இருந்தேன். நான் இப்ப அவளுக்கு குரலை கண்டு ஒரு ஆசையா இருக்கு மாமா,
ஆ குரலை கேட்டோடனே சிக்கலாக தான் இருக்கும் கொஞ்சம். ஆ
ஆசையா இருக்கு மாமா.
பிள்ளையோட தனியாக கதைக்கு விடுவோம், எல்லாம் பிரச்சனை இல்லை உனக்கு கொண்டும் சரியா?
தனியா கதைக்கு விடுவீங்க.
தனியாக கதைக்கு விடும் சும்மா இருங்க இப்பட.
சரி சரி ஓகே.
சரியாப்பா பிள்ளை ஒருக்கா நான் கூப்பிட்றேன் ஒருக்கா இருங்க பார்க்க கண்ணேரமா காணல ஆளு.
ஆ சரி.
ஓப்பா வலிக்கு விட்றாப்பா, வாராப்பா.
என்ன மாடுகிறா தங்கம்?
ஓப்பா நான் வலிக்கு விட்றாப்பா.
வா இதில் பார்த்தா மாப்பிள்ளை ஒன்று என்ன மாடுண்ணா செய்கிற நீ?
மேக்கப் போடுறாப்பா.
ஆ இதில் பார்க்க சரியா நீ குரங்கு மாதிரி தான் மாடு இருக்கியா?
ஐயோ மாப்பிள்ளை எப்படியாப்பா அப்படியே இருக்காரா?
மாப்பிள்ளை கழுதமாயிருக்கான்
அம்மோ எம்மட்ட
கழுதமாயிருக்கான் மாப்பிள்ளை. நீ குரங்கு மாய்க்க ரெண்டையும் சேர்ந்து அப்படி கொஞ்சம் யோசிச்சு பாரு சும்மா.
நல்லா இருக்கியாப்பா?
ம் ம் வெளிக்கூட என்ன மாள் நீ சி ரெண்ட கண்ணே படன் போயிருக்கிறாப்பா. மாப்பிள்ளைய பார்த்து நீ மயங்கி விழுந்துருவா. சுடுவா மாப்பிள்ளைய பார்த்து நீ மயங்கி கொண்டு விழுந்துருவா.
ஓப்பா சரிப்பா.
என்னன்னு சொன்னா அவ்வளோ அழகா இருக்கார் அவருக்கு.
எப்படி பாருங்க விடையறிக்கா?
அப்பா சொல்லி வேலை இல்லை மாள். நீ குரங்கு வேண்டுன்னா இதை விட என்ன மாள்? குரங்கோட வடி வேண்டாங்க கரிக்கிஞ்சி. சரிம்மாள் சரிம்மாள் பிள்ளை மாப்பிள்ளை வீட்டுக்கு வந்தாலும் வருவான், நிற்கிற நிலை சரியில்லை மருமகன்.
ஓப்பா வாரேன்.
சரியா வாங்க.
நீ நீ போங்கப்பா, நான் வாரேன்.
ஆ சரி சரி சரியா மருமகன் ஃபுல்லாக வாராள் சுடு தண்ணி எப்படி என்ன வாரன் மாமாள். மறைந்திருந்து பார்க்கும் மருமம் என்ன
வாவ்
சுடுதண்ணி மாமா.
வாப்பா வாங்கப்பா.
ஆ இல்லை இல்லை மாப்பிள்ளை தான் முதல்ல கொடுக்கணும். ஆ
வாவ், என்ன ஷோக்கா இருக்கா. சுடுதண்ணியே ஒரு சுடுதண்ணியை கொண்டு வந்திருக்கிறேன்.
வெக்கமா இருக்குப்பா.
ஏ
மருமகள் மருமகள் ஐயோ என்ன அத்தா தன்று எடுப்பானே.
கோபத்தை எடுங்க.
ப்ரோ அதானே
எப்படி மருமகன் பிள்ளை எப்படி வளர்த்து வச்சிங்க
வட்டிமான ஆள்றாப்பா.
இல்லை அம்மா பார்க்கும் மருமகள்.
மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன சுடுதண்ணி மறைந்திருந்து பா. ஐயோ வெக்கம்.
மருமகன் பிள்ளைய பார்த்தே இல்லை.
ஆமா வட்டி பாருங்க மாமா.
அடியாரிக்காள் சம்மந்தி என்ன பார்த்தே இல்லை மருமகளை.
ஓ மருமகளை பார்த்து நல்ல விசுக்கானம் கிசுக்கானம் மாதிரிக்காவும்.
ஆமா
பேருக்கு எதுவும் வாய்க்காளா சுடுதண்ணி வாய்.
ஓ
ஆமா அவதான் என் பொண்டாட்டி.
ம் முதிர எப்படி முதுவால முறிஞ்ச வாய்க்கால் சம்மந்தி பிள்ளைய சொன்ன நம்ப மாட்டேன் நீங்க.
முற தூண் மாதிரி தான் இருக்கியாள். ஓ ம் ஓ ஆ.
நான் அப்படி வளர்க்குறேன் என்ன இதை வளர்க்குறேன் நான் வளர்க்குறேன்.
ஆனால் முன் முந்து பார்க்குறேன் அந்த பிள்ளை கவுண்டாமணி இரு இருக்கு எப்படி.
பார்க்க மாட்டாளே அவள், பார்க்க மாட்டாள்.
ஓ
அப்படிதான் வளர்த்தீங்க என்ன.
ம் அப்படிதான் பழக்கணும் பொண்ணு.
ரோட்டால போனா அப்படியே குறைச்சா கூட மின்னல் போகுமே சொங்கண்டி.
ஓ ஓ கடவுளே.
அது மட்டும்தான் தெரியும். ஆளை காண மாட்டேன் போயிடுவாள்.
ஆ இஸ்கண்டு
ஆமா ஆமா பிள்ளைக்கு டான்ஸ் ஆட தெரியும் கேளுங்க, பாட்டு படிக்க தெரியும் கேளுங்க.
சம்மந்தி பிள்ளைக்கு பாட்டு படிக்க தெரியுமா?
ஓ
டான்ஸ் ஆட.
ஆமா நீ சொன்ன நம்ப மாட்டா நீ.
ஆ
ரெண்டு வயசுல ரெண்டு வயசுல அந்த இந்தியாவுக்கு சீத்தமிழ் அனுப்புனா.
ஐயய்யோ
கடவுளே
ரெண்டு வயசுல இந்தியாவுக்கு சீத்தமிழ் அடிக்கணும் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ்.
சீத்தம்மா. ஆ
ஓ ரெண்டு வயசுல படிச்சோள் பாட்டு.
அப்ப பிரச்சனை இல்லை.
ஆ ஆ
அப்படி பாட்டு படி பாடி அந்த கிணிங் கிணிங்கண்ட கணீர் கணீரண்டு.
ஆ
ஆமா ஆமா இருக்கா படிச்சு காணுங்க.
நாய் குறைக்கும் தானே, நாய் குறைக்கும் தானே. எப்படி எப்படி குறைக்கிறது?
ஆமாம். லல் லல் லல்
நாயிர குரலும் பிள்ளையிற குரலும் அப்படி இருக்கும், ஒட்டுற மாதிரி இருக்கும்.
ம் ஒன்று தான். ம்
அப்படி சும்மா இந்த கிளியர் ஆகிண்டா, அப்படி இந்த கிளியர் ஆகி இந்த கொட்டை எவ்வளோடுமே அப்படிதான் புள்ள புள்ள சுடுதண்ணி மருமன் பாட்டு ஒன்று வைக்காரு,
ஓப்பா ஓப்பா நான் படிக்க.
படிச்சு காட்டு தங்கம். இப்போ பாருங்க மருமன் படிப்பாரு புள்ள பாட்டு.
ஓகேப்பா. கொட்டா கொட்டா பாக்கு கொழுந்து வெத்தல போட்டா வாய் சவக்கும் மச்சானியும் மச்சினி நானும் வந்தா தூள் பறக்கும். நாக்கு சவக்கா சுண்ணாம்பு வேணும், நானும் சவக்கா மாப்பிள்ளை வேணும். நாக்கு சவக்கா சுண்ணாம்பு வேணும், நானும் சவக்கா மாப்பிள்ளை வேணும். நாக்கு சவக்கா சுண்ணாம்பு வேணும், நானும் சவக்கா மாப்பிள்ளை வேணும்.
மாமா
எப்படி மருமன் மருமன் பிள்ளைற பார்த்தீங்க
வடிவா பாடுது.
பாட்டை பார்த்தீங்களா?
ம்.
எப்படி பிள்ளைற குரல் நாய் குறைக்கிற மாதிரி இருக்குமே.
ஓ மாமா நான் இருக்கிறேன்.
அப்படிதான் மருமன் படிச்சாலண்டா அவடுற குரல்ண்டாப்பா எனக்கு.
மாமா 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 நான் ஒரு பாட்டு படிக்க அதுக்கு டான்ஸ் ஆடட்டுமே.
ஆ டான்ஸா ஒன் ஒரு வயசும் ரெண்டு மாதம் இவளுக்கு சரியா?
ஓப்பா ஆடுவே.
ஆ
ஒரு வயசும் ரெண்டு மாதம் கேட்டுக்கணும் கதையை.
ஓ
வீர அம்மா வந்து எங்கேயோ ஃபெய்த் ஆகும்.
ஆ
மற்றது நானும் வந்து பிள்ளைங்க ஒரு ஸ்கூலில் ஃபங்க்ஷனுக்கு போனாங்க. பிள்ளைக்கு ஒரு வயசும் ரெண்டு மாதம் அப்பாடாம் பாரான்.
ஆ
அப்போ அங்கே டான்ஸ் ஆன டீச்சரால் பிள்ளைய அடித்தாவும்
கட கடவுளே
ஐயையோ.
இறங்கிட்டு போனால் மேடைக்கு ஒன்றரை வயசு ஒன்று ஒரு வயசு ரெண்டு மாதம் மருமன் ஆடுனா ஆட்டம் டீச்சர் பார்த்து அசந்து நின்றாங்க.
ம்
எட்டு மாடு கணச்சு வாய்ந்தீங்க.
ஓ அவ்வா எருமாடு ஆடுமே உங்காண்டு அப்படிதான். நீ ஒருக்கா பார்க்க போல ஆட்டம் இது.
ஓ
சரி நீங்கள் ஆட்டத்தை பாருங்க. மருமன் எப்படி ஃபுல்லாக ரெடி, ஆட்டத்துக்கு ரெடி.
ஓ மாமா ஓ ஆடு ஓ நான் படிக்கணும்.
பாட்டு படிக்கலா? மின்சார பூவே பெண் பூவே என் ஆசை யோசை கேளாய், என்னோடு வாராய் நீ வாராய் என் ஆணை கேட்டு வாராய், காலையில் நான் மாலையில் உன்முகம் பார்க்கவே மதனா. தொந்த தக்கிட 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 தொந்த தக்கிட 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 தகுந்த தத்தருகிட தித்தருகிட தத்தருகிட தும் தகிட தத்தருகிட தக்கிட தத்தருகிட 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 தோம் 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 அடி அடி தத்த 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 தின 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 ஆ
தந்த தக்கிட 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 தந்த அப்படி டக்குனு எனக்கு இருக்காது. தந்த தக்கிட தக்கிட தக்கிட.
அம்மா விடுங்க விடுங்க.
மஜ்மேன் என்ன வேலை நீங்க பாக்குற வேலை? மஜ்மேன்
என்ன
நான் ஆசையா இருக்கும் மாமா.
ஆசையா இருக்கேன்னு புள்ளை ஓடி போய் கண்டுபிடிக்க போறேன். நீங்க சுடுதண்ணி உன்னோட பழக்கம் பிள்ளை.
ஓப்பா,
நீ மருமகனோட இப்ப நீ இப்படி இருந்தேன்டா
பணமட்டையை பார்த்தோன்னேப்பா என்ன கையும் ஓடுதில்ல காலும் ஓடுதில்லப்பா.
பணம் மட்டல உரிமட்டடி
ஆ உரிமட்டை, ஐயோ
அவனுக்கு வச்சுக்காங்க உரிமட்டன் பேர் உனக்கு அது கூட மருமண்ட பேர் ஞாபகம் இல்லை உனக்கு. இங்க வந்துரி வா வந்துரி வா வந்துரி வா.
மறந்துட்டேப்பா ஆத்தான பார்த்து.
மாமி என்ன நினைக்க போறா இப்ப?
நந்தினி மருமாள் இங்க இதுல
சம்மந்தி எப்படி தம்பி துடிக்காரு? தம்பி இழுக்குது வாத்தையிலா.
இதுல இறங்கோ.
தம்பி மருமகன் நான் இன்னைக்கு நீ உங்களால் இருக்கலாண்டி.
ஆமாமா. ஓ இடிக்கலாம் கிடக்கு எனக்கு.
ஆ
உங்களோட புள்ளைய பார்த்தது அப்புறம் இடிக்கலாம் கிடக்கு எனக்கு.
பிள்ளைய பார்த்து இடிக்கிறான் தான் சிக்கல் தான் ஆளு. ஆ இப்போ என்ன சொல்லுங்க சம்மந்தி?
என்ன நீங்க சம்மந்தி?
ஏண்டா நான் இப்போ உண்மையை சொல்ல வரேன்.
ஓ,
பிள்ளைக்கு உங்களுக்கு தெரியும் முதுகால முறிஞ்சண்டு தெரியும் தானே? முதுகால முறிஞ்சி படத்த ஒரு மொக்கு கட்ட மாதிரிக்கு மருமகன் தெரியும் சொல்கிறேன். மிளகு மிளகு தானே உங்களுக்கு?
அந்த ஆடக்குள்ள முதுவால முறிஞ்ச மாதிரி தெரியுது இல்ல ஆடக்குள்ள.
ஓ ஆ ஆடக்குள்ள முதுகால முறிஞ்ச மாதிரி தெரியாது அவளுக்கு.
ஆமா.
முதுகால முறிஞ்சேன்னா சொல்கிறல ஒருத்தர் இப்போ மருமகனோட சொல்கிறேன்.
ஆ ஆ.
மற்றது நித்திரையில் நடப்பாள்.
ஐயையோ,
ஓ ஒன்றரை கிலோ ரெண்டு கிலோ நடந்து போயிடுவாள்.
கடு
அப்ப எப்படி?
நான் என்ன இரண்டா இழுத்து காட்டி தூணோட வச்சுக்கிறேன். மருமகன் எப்படி வச்சுப்பீர் பிள்ளை?
நான் என்னுடைய வச்சுட்டு
உன்னோட வச்சுப்பீரா? நீங்கள் சாரியை போட்டு கட்டி குறுக்கால முதுகுல போட்டு வச்சுக்கொள்ளுங்க. மற்றது கடிக்கிற குணம் ஒன்று பூரண அதில் வந்தா அப்பா இங்கே
கடிக்கிற நாய் குணமா?
கடவுளே.
பாருங்களேன்.
கடு நாய் குணமா?
ஓஹோ உங்களும் பரவாயில்ல, கடிச்சு கடிச்சு துண்டு எடுத்துருவாள். சம்மந்தி போன கிழமை கேட்டு வந்த ஒரு பாட்டி சரியா, அந்த பொடியண்ட அம்மா மாடை அந்த அம்மாடை குறவளைய கடிச்சாள் கடி பாஞ்ச வாக்குல
ஆமாம். ம் ம். கடவுளே.
ஹாஸ்பிட்டல் அவள் குறவளைய பாஞ்சு கடிச்சு போட்டாள்.
எங்கட மகனுக்கு என்னவா?
மருமன் அவருக்கு அப்படி இல்லை சந்தோஷம் பிள்ளைய பார்த்ததுல. என்ன பிள்ளையில குறரிக்கா உங்களுக்கு?
கடவுளே, கடி.
மாமா எனக்கு ஒரே ஒரு குரண்டு மாமா.
என்ன சொல்லுங்க.
எப்ப மேக்கப் பண்ணி வந்திக்காவோ?
ஆ
மேக்கப் இல்லாம வரட்டுமே பாப்போம்.
மேக்கப் இல்லாமையா? அதுக்கு சுடுவன் என்ன ஒரு அழகியா?
என்ன நான் நானும் பார்க்கத்தான் வேணும் மேக்கப் இல்லாம அப்பயாச்சும் பண்ணி.
ஆ சொக்க தங்கண்டா ஃபுல்லா அவள். கலகலன்றீங்களா? அப்படி கலகலகலன்றீங்களா? சுடுதண்ணி இங்கே வாமாள்.
ஓப்பா
உண்ட மூத்த கழுவிட்டான்றாரு மருமகன்.
ஏனப்பா?
மூத்த கழுவி தான் பார்க்கணுமா அவரு? என்ன ஹேப்ராணி இதுக்கு பதில்?
சரிப்பா, நான் கழுவிட்டு வாரேன்.
கழுத்து வர போயாமாள்?
ஓப்பா.
சரி சரி, அப்போ நீ கழுவிட்டு வா.
வாராயோ தோழி வாராயோ, மணமகனை காண வாராயோ வாராயோ.
கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு. அவ கண்ணு ரெண்டும் என்ன மயக்கு கவுச போட்ட கலரு. கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு. வா
மருமன் மூத்த கழுவ புள்ள எப்படி இருக்காள்?
வடிவாரிக்கா
மூத்த கழுவ எப்படி இருக்காள் புள்ள?
இது என்ன குறக்கட்டை கொல்லியை கொண்டு இங்கே கொண்டு காட்டிருக்கி டப்பே, சரியான கவலையா இருக்கப்பா.
எரும மாட்டு கலர்ல வடிவாரிக்கா
புள்ள எப்படி இருக்காள்? மேக்கப் காட்டு.
வடிவாரிக்கா மாமா தங்கம்.
நான் சொன்னேன் தானே புள்ள குணத்துல நான் இருக்க மாட்டேன் மேப்பாண்டு.
பார்வையில
சுடுதண்ணி என்ன அழகா தான் அவள் பொருந்திக்காள்.
சுடுதண்ணியை
எனக்கு எப்படி எனக்கு தனியா கிடக்கு சுடுதண்ணி
சுடுதண்ணியை
எப்படி இருக்காள்?
சுடுதண்ணியை
கொஞ்சம் மருமன் உங்களுக்கு தான் சுடுதண்ணி, உங்களுக்கு தான்.
எனக்கு எனக்கு பிடிச்சிது மாமா,
ஆயிரம் மாப்பிள்ளை வந்தாலும் அது உங்களுக்கு தான், அது உங்களுக்கு உங்களுக்கு தான் அது. சம்மந்தி என்ன யோசிக்கிறேன்?
இது என்ன குறக்கட்டு கொல்லிமா இருக்கு, பிடிச்சிருக்கா உனக்கும்?
எனக்கு பிடிச்சிருக்கு.
குட்டைக்கும் குட்டைக்கும்
சம்மந்தி சம்ம சம்மந்தி கதைக்கிற விஷயத்துக்கு கேளுங்க சம்மந்தி. சுடுதண்ணினா உங்களுக்கு தான் வச்சிருந்தேன் அவ்வளோ காலம், ஒருத்தரும் கட்டி கொடுக்காம.
அதான் அந்த இது மாத்து போட்டு கொண்டு அந்த கொள்ளையாக்கி கொள்ளையாக்கி
என்ன சம்மந்தி எப்படி கேட்க? மருமகன் என்ன உங்களோட அம்மா எப்படி கேட்காது? உங்களுக்கு சுடுதண்ணி பிடிக்கலையா உங்களுக்கு?
எனக்கு சுடுதண்ணியா வேணும்.
உங்களுக்கு சுடுதண்ணி வேணுமா இல்லை உங்களோட அம்மா வேணுமா?
சுடுதண்ணி
சம்மந்தி பிள்ளைகிற வாழ்க்கை விளையாடாதீங்க விஷயம்.
சுடுதண்ணியா சுடுதண்ணி சுடுதண்ணி அந்த அளவாடி என்ன, அது என்ன
மாப்பிள்ளை கேட்டு பண்ணீங்க திரும்பிட்டு போனா சுடுதண்ணி யார் காட்டுறது?
எனக்கு பிடிச்சிதாம்மா.
மருமகன் சுடுதண்ணி உங்களை தான், உங்களை தான் சுடுதண்ணி.
ஓ எனக்கு
சம்மந்தி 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 கதையை கேளுங்க.
சுடுதண்ணியா சுடுதண்ணி அஞ்சவா கொஞ்சம்
சம்மந்தி சம்மந்தி
ஓ சுடுதண்ணி
மாமா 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 மாமா
சம்மந்தி சம்மந்தி கேளுங்க.
என்ன ஓ சம்மந்தி சொல்லுங்க.
நான் சுடுதண்ணி ஒருத்தர் கட்டி கொடுக்க வச்சிருந்த காரணமே உண்ட மருமகன் உரிமட்டைக்கு தான்.
ஆ
உரிமட்டைக்கு தான் சொல்லி தான் சின்ன வயசுல இருந்தே நான் சுடுதண்ணியை சொல்லி சொல்லி வந்தேன். கலண்ட வண்டி அத்தவனுக்கு நான் பொண்ணு தருவான்னு தான் சொல்லி வந்து இப்போ கலண்ட வண்டி அத்தை இப்படி காய்ச்சி என்ன செய்யறேன்?
கலண்ட வழியண்டா நான் எப்படி இருக்கேனா?
உங்களுக்கு தான் உங்களுக்கு தான் உங்களுக்கு தான் கலண்ட வண்டி பையன் என்ன சொல்ல வாரா?
கலண்ட வழி என்னன்னா ஒழுங்கா தான் இருக்கேன். உண்ட மகள் எப்படி இருக்கி?
இந்த மகளை மருமகிட்ட கேட்டு எப்படி எப்படி இருக்காள்? மருமகன் இந்த மகளை எப்படி இருக்காள்?
மருமானுக்கு அடியா உடிப்பேன் வீட்டை கொண்டு.
வடிவாரிக்கா என்ன தங்கம் என்ன தங்கம். என்ன நான் இது இதுக்குள்ள வச்சிருக்கேன்
அத்தையா
இதுக்குள்ளையா?
ஹார்ட்டுக்குள்ள.
ஐயோ சம்மந்தி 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 ஏன் இப்படி போறீங்க?
ஓ
ஏன் இப்படி போறீங்க?
ஆடு இதே ஆடுக்குப்பா.
மறு மாள் சுடுதண்ணி சுடுதண்ணி வா சுடுதண்ணி வா. என்னது கத்துறா நீ போய்?
அத்தான் போயிட்டே இருப்போம்,
அதான் எங்க வர அவள் கலண்ட வள்ளிக்கு என்ன அஞ்சினான்?
அத்தான் போயிட்டே இருப்போம்.
கலண்ட வள்ளியை கொண்டாவது உனக்கு இந்த உரிமட்டையை கல்யாணம் காட்டி தருவேன். நீ ஒன்றும் யோசிக்காது. நீ கண்ணத்துறை நீ கண்ணத்துறை. என்ன கருப்பாடி இருக்கியா நீ? கலண்ட வள்ளி சுடுதண்ணி என்ன கிருமி என்ன அடிச்சுக்கிறாங்க நீ?
ஓ படிச்சோ அவர் கலட்ட சொன்ன மாமி
சி மேக்கப் எல்லாம் பண்ணி எவ்வளோ நீட்டாக வச்சிருந்தேன் நான் பிள்ளை.
பதினையாயிரம் ரூபா கொடுத்து வந்தோம். சரி அதான் ஒரு வாரம்டா பதினாயிரம் ரூபா கொடுத்து.
பதினஞ்சு அது பிரச்சனை இல்லை, அடுத்த தரம் வேறு மேக்கப் பண்ண அடிக்கும் சரியா?
சரிப்பா, கலர் கலராத மாதிரி.
ஓ அடுத்த தரம் கலராக அடிக்கணும்.
ஓப்பா.
இப்போ எப்படி இருக்கானே மாள் இந்த ஷேப்பில் நீ கிரிச்சி அடித்த மாதிரி இருக்கான்.
ம்
ஒயில் அப்படின்ன மாதிரி தான் இருக்கியா நீ?
உண்மையா தானப்பா?
வடிவா தான் இருக்கியா கருப்பா. சரிம்மாள், அவன் உரிமட்டம் நோக்கு தான் சரியா?
ஓப்பா ஓப்பா.
நீ கத்தாத சரியா?